Madhampatti Rangaraj மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஜான் கிறிசில்டா இவங்களுடைய விவகாரம் தான் பெரிய விஷயமா இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ வந்து ஜாய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை திருமணம் பண்ணிக்கிட்டாரு, எங்களுக்கு ஒரு குழந்தையும் வந்து இப்போ உண்டாயிருக்கு. ஸோ நான் எப்போ கர்ப்பமானனோ அதிலிருந்து என்கிட்டேருந்து அவர் விலகியே இருக்கிறாரு. எங்கே வந்து இந்த விஷயம்லாம் வெளியே தெரிஞ்சிருமோ, அவருக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, சமையல் கலைஞராகவும் அது மட்டும் இல்லாமல் நடிகராகவும் இருக்கார் பார்த்தீங்களா. இப்போ நிறைய ப்ரோக்ராமில் செலிப்ரிட்டியாகவும் வந்துட்டுருக்காரு. அதனால் என்னை வந்து அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இவங்க கிறிசில்டா வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. தான் கருவுற்ற நிலையிலிருந்து தன்னிடமிருந்து விலகியதாக இவங்க குற்றம் சாட்டியிருந்தாங்க. மகளிர் ஆணையம் இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய முதல் மனைவி ஸ்ருதியோட வந்திருக்கிறார். இவங்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தைகள் இருக்கிறாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவர் காவல் நிலையத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை கூப்பிட்டு இவங்க கட்டாயப்படுத்தி தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, நான் விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிக்கல, கட்டாயத்தின் அடிப்படையில் தான் என்னை மிரட்டி என்கிட்ட இருந்து பணம் பறிக்கணுன்ற நோக்கத்தோடு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்ற புகாரை வந்து இவர் முன்ன வச்சிருக்கிறாரு. என்னங்க இது, கூட்டு போயிட்டு இவரை மிரட்டின உடனே இவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவர் என்ன குழந்தையா? இவரும் கூட படித்தவர், சொசைட்டியில் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாரு, ஒரு தைரியமானவர், கூப்பிட்டு மிரட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது இப்படி எதை எப்படி ஏற்றுக்கணுன்றது நமக்கு தெரியல. இந்நிலையில் இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தியை கேட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஜாய் கிறிசில்டாவை ஏற்றுக்கிட்டாரு, பிறந்த ஆண் குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்றத ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு. பட் வந்து இதை திட்டவட்டமாக வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஏற்றுக்கவே கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுக்கவே கிடையாது, வேணும்ட்டே ஜாய் கிறிசில்டா வந்து இப்படி அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கமிஷன் முன்பு நடந்த எல்லா நடவடிக்கைகளின் போதும் ஜாய் வந்து எனக்கு மாதத்துக்கு 1,50,000 பராமரிப்பு தொகையாகவும் தன்னுடைய BMW காருக்கு 1,25,000 மாதம் மாதம் கொடுக்கணும் EMI கட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. DNA பரிசோதனையை நான் எப்பவுமே மறுத்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை என்னுடையது என்று அறிவியல் பூர்வமாக ஒருவேளை நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அந்த குழந்தைய வாழ்நாள் முழுசும் நான் கவனிச்சுக்குவேன் அப்படின்ட்டு இவர் தைரியமாக சொல்கிறாரு. இந்த வாக்கு மூலம் ஏற்கனவே 1000 விளக்கு மகளிர் காவல் நிலைய விசாரணை அதிகாரிகள் முன்னாடி வந்து இது அன்னைக்கே பதிவு செய்யப்பட்டது. ஸோ வந்து இப்போ ஜாய் கிறிசில்டா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் DNA டெஸ்ட்டுக்கு நான் ஒத்துக்கிறேன், மாதம்பட்டி ரங்கராஜோடைய குழந்தை தான் இது, கன்ஃபார்மாக வந்து DNA test சொல்லும், நாங்கள் வந்து இதை வந்து தைரியமாக வந்து நாங்கள் இதை ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அவருடைய குழந்தை தான் அப்படின்ட்டு டிஎன்ஏ டெஸ்ட் மூலிமா நான் இதை நிரூபிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் இப்படி சொல்கிறாரு, ஜாய் கிறிசல்டா எப்படி சொல்கிறாங்க. இவங்களுடைய தனிப்பட்ட புகைப்படங்கள்லாம் இப்போ வெளியாகியிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி, மாலையும் கழுத்துமா இருக்கிற மாதிரி, ஒன்றா இருக்கிற மாதிரி இப்படியான ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ஜாய் கிறிசல்டா அப்பப்போ வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இது குழந்தை என்னோடது இல்லை அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மாக சொல்லிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம், கூடிய சீக்கிரத்தில் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அலோவ் பண்ணுறாங்களா, அப்போ என்ன பதில் வருது, ஜாய் கிறிசல்டாவது சொல்கிறது சரியா இல்லை ரங்கராஜ் சொல்கிறது சரியா அப்படின்றது கூடிய சீக்கிரம் தெரிய வரும்.